வணக்கம் நண்பர்களே வாங்க கதை போகலாம் வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமா என் மருமகளே என்ற தன் மாமியாரின் பேச்சில் தலை குனிந்தவாறே சரி என்றால் சரண்யா நிலைவாசப்படியில் மகாலட்சுமியின் அம்சமாக நின்ற சரண்யா அங்கு வைத்திருந்த நெற்கதிர்களின் நிறை இருந்த வெண்கலப்படியை வலது காலால் எட்டி உதைத்துவிட்டு தனது கணவனின் கையை பிடித்தவாறே வாழ்க்கையின் அடுத்த படிக்கு ஏறினாள் முதல் முறையாக தனது புகுந்த வீட்டிற்கு வருவதால் இரு கருவெளிகளை நாலாபுறமும் சுழல விட்டவாறே வந்தவளை மாமியாரின் பூஜை பூஜையறைக்கு அழைத்து செல்லப்பட்டாள் காமாட்சி விளக்கை ஏற்றி தனது திருமண வாழ்வு நல்முறையில் தொடங்க வேண்டும் என மனதில் நினைத்தவள் தனது அருகே இதுவரை துணையாக இருந்த கணவனே தற்பொழுது காணாமல் தேடினாள் இவளின் பார்வையை கண்டு புரிந்து கொண்ட நாத்தனார் அது எங்க அண்ணனுக்கு சாமியெல்லாம் பிடிக்காது கும்பிடாது என்றவளின் பதில் இவளுக்குள் முளைத்த கேள்வியை மறுகணமே புதைத்தாள் மனதை வெளியில் காட்டாது வரவழைக்கப்பட்ட சிரிப்புடன் சரிங்கண்ணி என்றாள் பின்பு பால் பழம் கொடுப்பதற்காக இருவரையும் ஒன்றாக கூடத்தில் அமர வைத்தனர் முதலில் தன்னவன் ருசித்தவற்றை உண்பதற்காக சரண்யா ஞானத்துடன் காத்திருக்க அவனோ இயல்பாக பாலையும் பழத்தையும் சாப்பிட்டு அவளிடம் கொடுத்தவன் அலுப்பாக உள்ளதென கூறிவிட்டு தன் அறைக்கு விட்டான் தன்னுள் ஏற்பட்ட ஏமாற்றத்தை முகத்தில் மறைக்காமல் சரண்யா வெளிப்படுத்தி விட்டாள் ஆனால் சுற்றி இருந்த புகுந்த வீடு சொந்தமோ எதையும் கருத்தில் கொள்ளாது இவளை அழைத்து கொண்டு வேறொரு அறைக்கு செஞ்சன சரண்யா என்ன வேணுமோ கேளு இதுவும் உன் வீடுதான் கொஞ்ச நேரத்தில் உங்க வீட்டு ஆளுங்க வருவாங்க என்ற சின்ன மாமியார் நாத்தனாரின் கண்ணசைவில் மேலும் தொடர்ந்தாள் அப்புறம் அத்தை ஒன்று சொல்கிறேன் ஆகிட்டா எல்லா பொண்ணுங்களுக்கும் இரட்டை சோதனை என்ற பேச்சிற்கு சரண்யா புரியாமல் பேசுபவளை நோக்க என்ன அப்படி பார்க்குற புகுந்த இடம் பிறந்த இடம்தான் இனிமே ரொம்ப கவனமா இருக்கணும் வீடுன்னு இருந்தா ஆயிரம் இருக்கும் இங்கே நடக்கிறதே அங்கே சொல்லக்கூடாது அங்கே நடக்கிறத இங்கே சொல்லக்கூடாது படிச்ச புள்ள பார்த்து நடந்துக்க என்ன சின்ன மாமியார் அறிவுரை முடிந்து நாத்தனார் வாய் திறந்தால் தன் பங்கிற்கு என் அண்ணன்கிட்ட பேசுகிறத பேசு கண்டத பேசி வாங்கி கட்டிக்காத என்ன அப்படி பார்க்குற அதுக்கு கோபம் வந்தால் சாமி ஆடிடும் நாங்கள் எல்லோரும் சொல்லி வச்சிருக்கோம் அவ்வளவுதான் சரி ரெஸ்டடு என இருவரும் இவளை தனியாக விட்டு கிளம்ப சரண்யாவுக்கு தலையே சுற்றியது திருமணம் முன்பு வரை அனைவரின் பேச்சில் தெரிந்த அன்பு இன்று வினோதமாக விளங்கியது கடவுளே பிடிக்காதவர் எதற்காக கோவிலில் திருமணத்தை நடத்தினார் மரியாதையாக அழைத்த நாத்தனார் இன்று ஏதோ போன்று பேச வேண்டும் தன் அண்ணன் அமைதியின் சொரூபம் என்று கூறிய அதே இன்று கோபக்காரன் என தெரிவுபடுத்த வேண்டும் உண்மையில் இது கனவா இல்லை படிப்பின் தலைகணமா என அவளுக்குள் ஆயிரம் கேள்விகள் படையெடுக்கத் தொடங்கியது பொண்ணு பார்க்கும் படலம் நடக்கும்போது மாப்பிள்ளையை பார்த்தது அப்போது ஒரு கஞ்சாடை மட்டுமே நிச்சயத்தில் கூட சரியாக முகம் கொடுத்து பேசவே இல்லை ஏனென்று கேட்டதற்கு அதிகம் பேசி பழக்கமில்லை என பதில் வந்தது அதன் பிறகு ஃபோனில் கூட அதிகம் பேசி கொள்ளவில்லை கல்யாண வேலை என அடுத்த சமாளிப்பு இன்று தாலி கட்டிய பிறகு என்னை நன்றாக பார்த்து சிரிப்பதை கண்டேன் அது கூட ஆறுதல் எனலாம் ஆனால் பொண்டாட்டி என ஆன பிறகு மேடையில் கூட பேசவில்லை இங்குள்ள அனைவரின் பேச்சும் திருமணத்திற்கு முன்பு ஒரு மாதிரியும் பின்பு ஒரு மாதிரியும் இருக்கிறது எனக்கும் சில ஆசைகள் இருக்காதா திருமணம் எவ்வளவு பெரிய கனவு ஒரு பெண்ணிற்கு எனக்கு ஏதோ தவறாகவே தோணுது கல்யாணம் போல இல்லை கண் துடைப்பு போல உள்ளது என சரண்யா இதுவரை நடந்த அனைத்தையும் ஒரு கோர்வையாக கோர்த்து சிந்தித்தாள் சற்று நேரத்தில் சரண்யாவின் பிறந்து வீட்டு சொந்தம் பொருட்களோடு வந்தவர்களை விழுந்து விழுந்து தாங்கினர் புகுந்த வீட்டு சொந்தம் சரண்யாவின் புகுந்த வீடு சொந்தம் என்றால் மாமியார் கணவர் நாத்தனார் நாத்தனாரின் கணவன் அவளின் பிள்ளைகள் சின்ன மாமியார் மாமனார் மற்றும் சில உறவுகள் புது பெண்ணிற்கு உள்ள மனதிற்கு மாறாக குழம்பிய மனநிலையில் இருந்த சரண்யா தனது அம்மாவை கண்டதும் கண் கலங்கினாள் சரண்யா தாயோ தனக்கு திருமணத்தின் போதும் மேற்பட்ட அதே போன்ற பிரிவு வழியை நினைத்து மகள் கண்ணீர் வடிக்கிறாள் என நினைத்து பொதுவாக எல்லா தாய்மார்களும் திருமணமான பெண்ணிற்கு கூறிய அதே அறிவுரையை கூறி இவளை தேய்ச்சினாள் தனது அப்பா உடன் பிறந்தோரின் முகத்தில் தெரிந்த இன்பத்தை கண்டவளுக்கு எதுவாகியும் ஏற்றுக்கொண்டு வாழத்தான் வேண்டுமென முடிவெடுத்தாள் புகுந்த வீட்டில் முதல் நாள் இரவு கல்யாண பெண்ணோடு பிறந்த வீட்டு சொந்தம் சார்பாக யாரும் தங்க முன்வரவில்லை இதனால் மனதே இல்லாமல் மாமியாரிடம் தனது மகளை ஒப்படைத்துவிட்டு சரண்யா தாய் கிளம்பும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டாள் பிறந்த வீட்டு சொந்தக்காரர்கள் சரண்யாவின் கணவனை காணாமல் தேடியவர்களுக்கு அப்பொழுது வீட்டிற்குள் அமைதியாக நுழைந்தவன் தலையை மட்டும் அசைத்து அனைவரையும் பழி அனுப்பினான் பிறந்தது முதல் தனக்கு துணையாக ஆதரவாக பலமாக இருந்தவர்களை பிரியும் வழி உயிரே இறந்து மீள்வது போன்று தங்களோடு என்னையும் அழைத்துச் செல்லுங்கள் உங்களின் நிழலை விட்டு கூட பிரியாத அறியாத பதரை தனியாக சூரியனுக்கு எதிராக விட்டுச் செல்வது நியாயமா என்ற மனவேதனையில் சரண்யா அழுதே கரைந்தாள் சிறிது நேரத்தில் காட்சிகள் மாறத் தொடங்கியது அழுபவளை தேற்றி முதலிரவுக்கு தயாராகினார் புகுந்த வீடு பெண்கள் சில பேர் அறிவுரையையும் சில பேர் கிண்டல்களும் அவளை மேலும் காயப்படுத்தியது அனைத்தையும் பொறுத்தால் தன் தாயின் ஒற்றை வார்த்தையான என் வளர்ப்பை தப்பு சொல்லாமல் என் பெயரை காப்பாற்று என்ன பிள்ளைகளாக என் மருமகளை அதிகமாக வம்பளுக்காமல் போய் சாப்பிடுங்க என கூறிக்கொண்டே கையில் தட்டோடு நுழைந்த மாமியாரே சரண்யாவுக்கு உணவு ஊட்டினாள் மாமியார் செய்கையில் சரண்யாவின் உள்ளமே உருகியது இதுவரை இருந்த குழப்பங்களை தூக்கி எறிந்துவிட்டு அமைதிப்படுத்தினாள் நன்றாக அலகார அலங்காரம் செய்தவளை வீட்டு பெரியவர்கள் காலில் நமஸ்கரித்துவிட்டு கையில் பால் சொம்போடு அறைக்குள் அனுப்பி வைக்கப்பட்டால் சரண்யா நன்றாக நிமிர்ந்து அறையை பார்வையிட்டால் குளியல் அறையில் எழுந்த சத்தத்தை வைத்து கணவன் அங்குதான் உள்ளான் என்பதை புரிந்து கொண்டவள் பால் சொம்பை அங்குள்ள மேஜையில் வைத்துவிட்டு கட்டிலில் அமர்ந்தாள் கட்டில் மத்தை விரிப்பு கூட இவளுக்கு பிடித்த நீல வண்ணத்திலேயே இருந்தது இவற்றை தனக்காக வாங்கிய தன் குடும்பத்தை நினைத்து பெருமை கொண்டால் நாத்தனார் அறிவுரைப்படி அறையிலிருந்த விளக்கை ஏற்றி வைத்துவிட்டு புகைத்து கொண்டிருந்த ஊதுபத்தியின் வாசனை பிடிக்காததால் அணைத்தாள் திரைப்படத்தில் பார்த்தவாறே பழங்கள் இனிப்பு வகைகளை பார்த்தவளுக்கு தன்னையும் மீறி சிரிப்பு வந்தது குளியிலரை கதவு திறக்கும் சத்தம் கேட்டு மெதுவாக எழுந்து நின்றாள் சரண்யா உக்காரு என்றவன் இரவு உடைக்கு மாறிவிட்டு தனது தொலைபேசியை கையில் எடுத்தவாறு மெத்தையின் மறு ஓரத்தில் படுத்தான் சரண்யா என்ன பேசுவதென்று தெரியாமல் பெண்மை என்ற நாணம் மேலோங்க அமைதியாக நின்றாள் அமைதியாக நின்றவளை நோக்கியவன் இன்னைக்கு இருக்க அசதியில் இது ஒன்று தான் குறைச்சல் நீ படுத்து தூங்கு நாளைக்கு பார்க்கலாம் என கூறிவிட இவளுக்கு எதையோ எதிர்பார்த்து அது பறிக்கப்பட்ட உணர்வு குத்து விளக்கோடு அறையின் விளக்கையும் அணைத்துவிட்டு மெத்தையின் ஓரத்தில் படுத்தவள் எதையும் சிந்திக்காது கண் அயர்ந்தாள் ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தவளுக்கு கணவனின் தீண்டலில் பதறி எழுந்தாள் பின்பு அவனின் அணைப்பில் இவர்களின் இல்லற வாழ்க்கை தொடங்கியது விடியல் காலையில் நேற்று முகூர்த்தத்துக்கு வைத்த தொலைபேசி அலாரம் சரியாக இன்றும் நான்கு மணி போல் ஒழித்தது அச்சச்சோ என்று எழுந்த சரண்யா அதனை அணைத்து விட்டு படுத்தவளுக்கு அரை கதவு திறந்திருப்பதைக் கண்டு அதிர்ந்து தன் அருகில் இருந்தவனை தேட அவனை காணாமல் அறையின் விளக்கை ஒளிர ஒளிரவிட்டாள் தனது உடையை சரிசெய்தவாறு தன் அறையில் கணவனை காணாமல் கதவருகே நின்றபடியே அறைக்கு வெளியே தேடினாள் கூடத்தில் அனைவரும் உறக்கத்தில் இருக்க திறந்திருந்த நிலைவாசல் கதவினைக் கண்டு வெளியே சென்று பார்த்தால் வீட்டிற்கு வெளியேயும் தன்னவனை காணாமல் திரும்பிய சரண்யாக்கு அவனின் தொலைபேசி அழைப்பின் ஒளி மாடிப்பக்கம் எளிதாக கேட்டது ஓ காத்து வாங்க சார் மாடிக்கு போயாச்சா என சரண்யா அவனிடம் பேசுவதற்காக மாடிப்படி ஏறியவள் அடுத்த பத்து நிமிடத்திலேயே இறங்கினாள் பேய் அறைந்தது போல வந்தவள் ஏதோ மீது தடுக்கி விழ போனவளை தாங்கியது ஒரு கரம் யாரென்று நோக்கிய சரண்யாவை கைப்பிடித்து இழுத்து தர தரவென்று அறைக்கு இழுத்துச் சென்ற மாமியார் ஓங்கி அவளின் கன்னத்தில் அரைந்தாள் உன்னை யாரு மேலே போகச் சொன்னா என்ற மிரட்டலில் சரண்யா உடைந்தே விட்டாள் இது துரோகம் இதை மறைச்சி கல்யாணம் பண்ணிட்டீங்க கண்டிப்பாக உங்களையெல்லாம் சும்மா விடமாட்டேன் என்ற சரண்யா கூச்சில் சிரித்த அவளின் மாமியார் அவன் ஆம்பளை அதான் மாடி வீட்டுக்காரன் பொண்டாட்டியே வச்சிருக்கான் இதில் என்ன துரோகம் இதில் என்ன துரோகம் அவன் சம்பாதிக்கிற காசெல்லாம் உனக்கு தான் அப்புறம் என்ன கேடு உனக்கு மூடிட்டு படுடி வெளியில் சொன்னால் உன் குடும்பமே அசிங்கப்பட்டு நிற்கும் பார்த்துக்கோ என வார்த்தைகளை காரி துப்பி சென்ற மாமியார் பேச்சில் சரண்யா ஒடுங்கி நின்றாள் மறுநாள் விடியலும் விடிந்தது தீர்க்கமான முடிவென்றை எடுத்த சரண்யா யாரிடமும் கூறாமல் நேராக மருத்துவமனைக்கு சென்றாள் நேற்று நடந்த முதலிரவு விபத்துக்கு சுவடி ஏதும் தன்னுள் ஏற்படக்கூடாது என்ற முடிவோடு தாலியை கலட்டி வைத்துவிட்டு மருத்துவரை நாடினாள் இந்த கதையில் நான் கதாநாயகி பெயரை மட்டும் சொல்லியிருக்கேன் அவளோட வழியை வேதனையை சொல்லும்போது வேறு யாரோடும் பெயரும் அவசியமில்லை என்பது எண்ணம் கீழே வீழ்ந்து விட்டாலும் வீழ்ந்தோம் என்று துவளாமல் எழுந்து நிற்பதே தன்னம்பிக்கை இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது நன்றி இந்த சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்